விஜய் நடிக்கும் ஜனநாயகன் நம்பர் 1ல் trend ஆகும் அப்படின்னு பார்த்தா பாலையாவோட பகவந்த் கேசரி நம்பர் 1ல் trend ஆகிட்டுருக்கு. அமேசானில் வந்து பகவந்த் கேசரி படத்தை இப்போ தேடி தேடி எல்லாரும் பார்த்துட்ருக்காங்க போல். அதனால் அந்த படம் நம்பர் 1 இடத்துல ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரெய்லர், ஜனநாயகன் ட்ரெய்லர் வந்ததில்ல, அந்த ட்ரெய்லரை பார்த்த உடனே எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க கேசரியை தான் கிண்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. சரி, கேசரியை ஏன் நம்ம தியேட்டருக்கு போய் பார்க்கணும், அவ்வளோ தூரம் அலையணும், காசை வேறு செலவு பண்ணணும், அதுக்கு வந்து அமேசான் ஓடிடிலே வீட்டில் உட்காந்து ஹாயாக பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லோரும் நினச்சிட்டாங்களோ என்னமோ தெரியலை. மொத்தத்தில் எல்லாருமே கேசரியை பார்த்ததுனால இப்போது ப்ரைம் வீடியோவில் கேசரி தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது ட்ரெண்டிங்கில். விஜய் என்ன ட்ரெண்டிங் ஆவார் அப்படின்னு பார்த்தா பாலையா தான் ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்காரு. சரி, நீங்கள் ஜனகேசரியை தியேட்டரில் பார்க்க போகிறீங்களா அப்படிங்கிறது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.